என் பேர் குழஞ்சி.
சரிங்கண்ணா.
நான் 3 வருஷமாக ஆடு மேய்க்கிறேன்.
3 வருஷமாக ஆடு மேய்க்கிறீங்க. நிறையா தொழில் இருக்கவே ஆடு வளர்ப்பை வந்து தேர்ந்தெடுக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, நிறைய தொழில் இருக்குது, அதில் வந்து ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னென்னா?
அப்படின்னாக்கா நம்மளுக்கு வேறு இடத்துல போய் வேலை செய்ய முடியல, அவங்க ஓட முடியல, ஓடியார முடியல அப்படின்னா இப்போ ஆடை வச்சுக்கிட்டோம்னாக்கா நம்ம யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
யாரையும் எதிர்பார்க்க தேவையில்லை.
சரிங்கண்ணா.
நம்ம செலவுக்கு வேணுமா ரெண்டு பிடிச்சி விற்றுக்கலாம், நம்ம செலவு பார்க்கலாம், நம்ம பாட்டு ஆடை மேய்க்கலாம். ஒருத்தருக்கு நின்று பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை.
ஆடு வளர்த்துறோம். வெள்ளாடுல இது என்ன ரக ஆடுங்கண்ணா?
இது வந்து நாட்டாடு சேர்ந்தது.
நாட்டாட்டில் சேர்ந்தது.
நாட்டாடு சேர்ந்தது.
சரிங்கண்ணா. ஆட்டிலே இப்போ நாட்டாட்டிலே வந்து கொடியாடு இருக்குது, நிறைய வகைகள் தலைச்சேரி இருக்குது.
இருக்குது இருக்குது.
அதில் வந்து நாட்டாடை தேர்ந்தெடுக்கிறதுக்கான முக்கியமான காரணம் என்னண்ணா?
அது மாதிரி வளர்ச்சியில் வர்றது இப்படி கடை வந்து வளர்ச்சி அந்த நாட்டு கடை போட்டோம்னு வச்சுக்க, அது நாட்டு கடை வந்து நாட்டு ஆடு வச்சிருந்தோம்.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
அதுலேயே வந்து அந்த நாட்டாட்டிலே வந்து கொடியாட்டு கடை போட்டோம்னு வச்சுக்க, அந்த குட்டி மாறிடும்.
குட்டி மாறிக்கணும். நான் கேட்குறது என்னென்னா, கொடியாடு, தலைச்சேரி அந்த மாதிரி இந்த பள்ளையாடுகள் போகாமல் நாட்டாடு வளர்த்துறதுக்கான காரணம் என்ன?
குட்டி மாறி.
இந்த ஆடை ஏன் தேர்ந்தெடுத்து இந்த ஆடை வளர்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னு கேட்குறேன்.
இது ஏன்னா நம்ம வந்து எந்த கரும்பில் கரைச்சியில் ஊற்றி விட்டாலும் மேயும்.
சரிங்கண்ணா.
அடப்பு வந்து இருந்தாலும் மேய்த்துக்கும், இல்லைன்னா இதில் தாவுக்கால் போட்டு மேயாத கணமா.
சரிங்கண்ணா.
அது கொடியாட்டுக்கு வந்து அடப்பு கண்டிப்பாக தேவைப்படும்.
அடப்பு இருந்தால் தான் கொடியாடு வச்சுருக்கலாம்.
ஆமாம், அது அடப்பு நல்லா ஆள் முட்டை இருந்தாலும் தாவுக்கால் போட்டு மேயும்.
சரிங்கண்ணா.
கீழே இந்த மாதிரி பில்லாம் வந்து தரையில் சீக்கிரம் மேயாது.
சரிங்கண்ணா.
அதுக்கு தான் இதை வந்து வச்சு வளர்ச்சி பண்ணிக்கிறது, வேறு ஒன்றும் இல்லை.
சரிங்கண்ணா. இப்போ வந்து 20 உருப்படி மொத்தமாக இருக்குது. இதில் வந்து குட்டி போடுற ஈத்தாடு எத்தனைண்ணா இருக்குது?
குட்டி போடுற ஆடு வந்து ஒரு 10 ஆடு இருக்குது.
10 ஆடு இருக்குது.
ம்,
10 ஆடு மூலிமா நமக்கு ஒரு 20 குட்டி கிடைக்கும்.
குட்டி இருக்குது.
சரிங்கண்ணா.
ஆ,
இப்போது ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்து இந்த காலத்தில் வந்து நிறையா வந்து தொழில் பண்ணணும் நிறைய பேர் நினைக்கிறாங்க.
ஆமாம்
அதில் வந்து நீங்கள் வந்து ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
வேறு யாராவது ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறது என்னென்னா சொல்ல, அதாவது இது நல்ல தொழிலாக பண்ணலாமா, பண்ணால் லாபம் இருக்குமா அப்படின்றத பற்றி கேட்குறேன்.
இதில் என்ன தெரியுமா, டெய்லி அலையிறது தான் இது.
ஆ
டெய்லி நம்ம வந்து வீட்டை ரெஸ்ட் எடுக்க முடியாது.
சரிங்கண்ணா.
உனக்கு அலையிறதுக்கு விருப்பம் இருக்குது, உன்னால் முடியும், நீ சமாளிக்கலாம் அப்படின்னாக்கா நீ ஆடு வாங்கி வளர்க்கலாம், லாபம் இருக்குது.
ஆ ஆ இதில் லாபம் இருக்குது. லாபம் இருக்குது.
நாளைக்கு நீ பாட்டுக்கு மேய்க்கிற உன் கூலி என்னென்ன கூலி இருக்குது, கூலி இருக்குது.
அண்ணன் கூலி இருக்குது. ஆனால் ஆட்டுக்காலில் அலையணும்.
அலையணும், டெய்லி அலையணும். மழையில இருந்தாலும் சரி தான், வெயிலாக இருந்தாலும் சரி தான், அலைஞ்சாகணும், வேறு வழி இல்லை.
சரிங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போது ஆடு இவ்வளோ நாள் வளர்த்துட்டு வரீங்க.
ம்,
நீங்கள் நிறைய நோய் மேலாண்மை இதில் பார்த்துருப்பீங்க. ஆடுங்களுக்கு நோய் நொடி வர்றதை. அதிகபட்சமாக அதிகமான நோய்கள் வந்து ஆடுகளுக்கு வருதுன்னா எந்தெந்த நோய்கள் அதிகமாக வருது நீங்கள் உங்களோட இந்த 3 வருஷ அனுபவத்தில்?
அதிகமாக வருதுன்னா வெள்ளை ஆட்டு அதிகம் நோய் வராது.
நோய் வராது.
இந்த ஆடு சொல்கிறீங்களே, நாட்டாடு, நாட்டாடோ இல்லை வெள்ளை கொடி ஆடோ சரி தான், கிளம்ப நோய் வராது. செம்பிலி ஆடு இருக்குங்களா, ஏகப்பட்ட நோய் மாதம் மாதம் ஊசி போட்டாகணும்.
ஆமாம். சரிங்கண்ணா.
வெறும் மழை காலத்தில் அடி சாறு அடிச்சுன்னு இப்போ தாவா வெங்கும், மேய்ச்ச மேயாது, மூக்கால் தண்ணி ஓய்வும், பல வகையில் போட்டுக்கிட்டு அது வம்படிக்கும் அது. ஆனால் அதில் காசு இருக்குது.
செம்பரியில் காசு இருக்குது.
செம்பிளாட்டில் காசு இருக்குது.
வெள்ளாட்டை விட செம்பரி லாபம்.
லாபம் லாபம் தான்.
லாபம்
ஆனால் வேலை ஜாஸ்தி. தலையை மண்டை போட்டுதுன்னா போட்டது தான் அடிச்சிடும்.
வேலை பண்ணையை அழிச்சிரும்,
அதுதான். இது அப்படி கிடையாது. ஏதோ ஒன்று மூக்கால் சளி ஒழுகும் ஒரு நேரத்தில், ஒரு ஜுரங்கிரம் வருது போகுதுன்னா ஒரு மாத்திரை வாங்கி போட்டால் சரியாக போடும். அதுக்கு இதுக்கெல்லாம் வந்து காலையில் கனமாக வந்து சேராது.
சரியாக போயிடும். சரிங்கண்ணா. உங்களோட வயசு என்னங்கண்ணா?
என்னோடய வயசு 50.
சரி, இந்த 50 வயசுலேயும் இந்த வீட்டில் உட்காராம இந்த ஆடு வளர்க்கணுன்ற எண்ணம் ஏன் வருது? ஏன்னா இப்போ நீங்கள் நினச்ச பேர் இப்போ ஓய்வு எடுக்கிற நேரத்தில் வந்து இப்போ நம்ம கிராமத்து சைடு பார்த்தீங்கன்னா 80 வயசு வரைக்குமே எங்கள் ஊரில் கூட இன்னமும் ஆடு மேய்க்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஆடு மேய்க்கிறேன். ஆமாம்.
அந்த உழைக்கணுன்ற எண்ணம் இந்த வயசுலேயும் எங்கேருந்து வருது?
ம்.
அதுக்கான இது என்னன்னா?
அதுக்கு என்ன காரணம்னா, நம்மளுக்கு உடம்புல தெம்பு இல்லை, ஒருத்தருக்கு வேலை செய்ய முடியல, போய் ஒரு மரமட்டையை வெட்ட முடியல, ஒரு அண்டை கேட்க முடியல, மம்பட்டி தூக்கிட்டு போக முடியல, ஒரு செம செம தூக்க முடியல அப்படின்னாக்கா நம்ம ஆட்டை வச்சுக்கிட்டோம்னா அதை கொண்டே நம்ம காலத்தை ஓட்டிடலாம்.
ம். அதை கொண்டே காலத்தை ஓட்டிடலாம்.
நவுந்து நவுந்து போனாலும் அந்த ஆட்டை கொண்டு காலத்தை ஓட்டலாம்.
அந்த ஆடுகள் நம்மளை காப்பாற்றிடும்.
ஆட்டில் நம்மளுக்கு நஷ்டம் கிடையாது. என்ன நீ ஒரு இடத்துல ஒருத்தட்டே வந்து 10 ரூபா கடன் வாங்கினாலும் சரி தான், 10 ரூபா இதை நம்பி நீ கடன் வாங்கலாம்.
ஆ. வெட்டின தலையே ஆடு மூக்கும்.
மூக்கும். நீ 10 ரூபா கடன் வாங்கிட்டியா, கொஞ்சம் குட்டி பறிச்சுதா இந்தா ஒன்றா அப்பயே காசு வரும். அது நகையும் அந்த ஆடும் அப்பைக்கப்ப காசு, காசு இருக்க மாதிரி இருக்குது.
அப்பே காசு. கையில் காசு இருக்க மாதிரி ஆடு நம்மக்கிட்ட இருக்காது.
ஆமாம். அது பாட்டுக்கு எந்த நேரத்தில் வேணால் நீ இப்போ நான் எதுக்கு உட்காராமல் வந்துடுறேன்னா, இப்போ எனக்கு ஒருத்தர் போய் வேலை செய்ய முடியல, அதனால் பார்த்தேன் ஆட்டை வாங்கி வச்சுக்குவோம் அப்படின்னு அங்கே ஆட்டை வாங்கி வச்சுக்கிட்டு நான் பாட்டு ஓட்டிகிட்டு இருப்பேன். வருஷம் ஆச்சுன்னா வருஷம் 1 லட்ச ரூபாய் ஆடு விற்றுருவோம்,
வருஷம் 1 லட்ச ரூபாய்க்கு விற்பீங்க.
விற்பேன்.
சரிங்கண்ணா. இந்த கால பசங்க வந்து நிறைய பேர் வந்து ஆடு வளர்த்தணும்னு நினைக்கிறாங்கண்ணா.
ம்.
அவங்களுக்கு உங்களோட அறிவுரைகள். இப்போ நான் சொல்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் உங்களுக்கு 50 வயசு ஆகுதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க. இப்போது ஒரு கம்பெனிக்கு போனால் கூட இன்றைய நிலவரப்படி ஒரு 10,000 12,000 15,000 அந்த மாதிரி தான். அதாவது நம்ம எவ்வளோ கட்டிட்டு படிக்கிறோம், என்ன கட்டிட்டு படிச்சுட்டு போனாலும் சம்பளங்கிறது நிறைய கம்பெனியில் வந்து குறைவாக தான் தராங்க.
ஆமாம், வேறு வந்துடுறாங்க.
அவங்க வந்து ஒரு தொழிலாக எடுத்து ஆடு வளர்ப்பு பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களோட அறிவுரைகள் என்னென்னா?
விட்டணும்.
ஆ.
நாம் ரெண்டு ஆடு பண்ணி நம்ம ஒருத்தர் பதில் சொல்ல தேவையில்லை. நம்ம பாட்டு நம்ம மேய்ச்சோம்னா நம்ம இருக்கிறத பொறுக்கி பண்ணிட்டு நம்ம காலத்தை ஓட்டலாம்.
எத்தனை ஆடு இருந்தான்னா ஒரு குடும்பம் பொழைச்சிக்கலாம். ஒரு குடும்பத்தை நடத்தணும்னா நம்ம செலவுகள் போக.
ஒரு குடும்பம் நடத்தணும்னா ஒரு இப்போ செம்பிளாடு இருந்தாலும் வெள்ளாடு இருந்தாலும் சரி தான்.
ஆ.
15 ஆடு இருந்துச்சுன்னா உனக்கு தெரிஞ்சுக்க, உனக்கு ஜாலி செஞ்ச மாதிரி தான்.
ஆ.
ஒருத்தர் தலைக்கு ஒன்றும் தேவையில்லை. வேணுங்கிறப்ப ஒன்று விற்றுக்கலாம். 2 குட்டியும் போடும், 3 குட்டியும் போடும், ஒரு குட்டியும் போடும்.
வேணுங்கிறப்ப விற்றுக்கலாம். 2 குட்டியும் போடும். சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
புரியுதா? எந்த வந்த குட்டி உனக்கு நல்லதாக இருக்கோ, உனக்கு செலவு இருக்கோ, பிடிச்சி ஒன்று விற்று கடாச்சு போயிட்டே இருக்கலாம்.
சரிங்கண்ணா.
5 ரூபாய் ஆடு கையில் இருந்தோம்னாக்கா நீ எதுவுமே பயப்பட தேவையில்லை. யாருக்கும் தலை கொஞ்சம் போகணும்னு அவசியம் இல்லை.
உங்கள் ஆடுகளை பற்றி சுருக்கமாக ஒரே வார்த்தையில் ரத்தன சுருக்கமாக சொல்லணும்னா, உங்கள் ஆடுகள் உங்களுக்கு எப்படிப்பட்டதுண்ணா? அதாவது என் ஆடை வச்சு நான் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேன்.
ஆமாம்.
அதாவது ஒரு கடத்தை கொடுத்துருப்போம், ஒரு இடத்துல நம்ம கிட்ட ஒருத்தவங்கள்ட்ட 10 ரூபா கை நீட்டி வாங்காத அளவுக்கு கூட நம்ம ஆடுகள் நம்மளை நிறைய இடத்துல காப்பாற்றிடும்.
ம்.
அந்த மாதிரி உங்கள் ஆடுகள் எந்தெந்த சூழ்நிலைகள்லாம் உங்களை காப்பாற்றிருக்கு?
அப்படிங்கும்போது நான் என்னென்னா, முதல்ல நான் வந்து ஆடு வாங்கி வளர்த்துக்கிட்டு இருந்தேன். சின்ன பிள்ளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
ஆச்சா, எனக்கு ஒரு 20 வயசு ஆச்சு.
ஆ
ஆட்டை விட்டுட்டேன். ஆட்டை விட்டு வெளிநாட்டு கிளம்பிட்டேன்.
ஆ
வெளிநாட்டு போனால் அப்போ எனக்கு அந்த காசை விட்டு நான் வெளிநாட்டு போனேன், வந்தேன், போட்டு செலவெல்லாம் பார்த்தது, கடன் கட்சி இல்லை, எல்லாம் ஜாலியாக இருந்தது.
ஆ
அப்புறம் வெளிநாட்டு போய் 10-20 வருஷம் கடந்தேன். திருப்பி எனக்கு வீட்டுக்கு வந்துட்டோம். சரி, வெளிநாடு என்றைக்கும் நடந்தது கிடையாது, நம்ம பிறந்த இடம் தான் என்றைக்கு நடந்தது அப்படின்ட்டு அது முடிச்சு திருப்பி ஆட்டோ வாங்கி நான் வளர்த்துட்டு இருக்கிறேன்.
சரிங்கண்ணா, உங்கள் கருத்துக்கு ரொம்ப நன்றி.
இதுதான் நடந்தது இல்லை.
சரிங்க.
ஒன்றும் ஒருத்தர்.